ஈரான் உடனான 12 நாள் போர் முடிவுக்கு வந்தது. இஸ்ரேல் சாதித்தது என்ன? இழப்பு யாருக்கு? இந்த வீடியோ தொகுப்பில் விளக்கமாக பார்க்கலாம். இந்த மாதம் ஈரான் இஸ்ரேல் இடையே 12 நாள் போர் நடந்தது. இந்த போரை 1967இல் நடந்த 6 நாள் போருடன் ஒப்பிடுகிறது. இஸ்ரேல் ஈரான் இடையிலான இந்த 12 நாள் போர் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் போர் நிறுத்த அறிவிப்புடன் முடிவுக்கு வந்தது. தற்போது நிறைவடைந்துள்ள ஈரானுடனான போர் 1067ஆம் ஆண்டு 3 நாடுகளுடன் இஸ்ரேல் நடத்திய போருடன் ஒப்பிடுகிறது. பாதுகாப்பு மற்றும் உளவு ஆய்வாளர் யோனா ஜெர்மி பாப் இஸ்ரேலின் ஆங்கில இதழான ஜெருசலம் போஸ்ட் ஒரு கட்டுரை எழுதியுள்ளார். இஸ்ரேல் 1948இல் உருவாக்கப்பட்டது. ஆனால் 1967இல் நடைபெற்ற 6 நாள் போர் மத்திய கிழக்கு வரைபடத்தை மாற்றியதுடன் இஸ்ரேலுக்கு ஒரு புதிய அடையாளத்தை உருவாக்கியது. இந்த 6 நாள் போரில் எகிப்து, சிரியா, ஜோர்டன் ஆகிய 3 நாடுகளும் இஸ்ரேலை வீழ்த்தியது. இஸ்ரேல் அந்த 3 நாடுகளை வீழ்த்தியது. இந்த போருக்கு பிறகு சினாய், கோலான், மேற்கு கரை, கிழக்கு ஜெருசலம் ஆகியவை இஸ்ரேலுடன் இணைக்கப்பட்டன. இந்த 6 நாள் போருக்கு முன்பு இந்த 3 நாடுகளும் இஸ்ரேலை அழித்துவிடும், யூதர்கள் இத்துடன் முடிந்தார்கள், பிழைக்க மாட்டார்கள் என மக்கள் நினைத்தனர் என்று யோனா ஜெர்மி பாப் எழுதியுள்ளார். அதே நேரத்தில் இஸ்ரேல் இராணுவம் தனது எதிரிகளை விட மிக மேன்மையானதாக இருந்தது. இது தொழில் திறனில் மட்டுமில்ல, அதன் இலக்குகளை துல்லியமாக அடைவதில் மிகுந்த ஆர்வமுடன் செயலாற்றியது. இஸ்ரேல் அப்போது ஒரு எதிர்பார்த்த தாக்குதலை நடத்த திட்டமிட்டது. இஸ்ரேலும் ஈரானும் எப்போதும் சமமானவையாக இருந்ததில்லை. இருந்தும் ஈரான் தன்னைத்தானே பலமுறை நிரூபித்துள்ளது. முன்னதாக நடந்த ஈரான் ஈராக் வார் இதை தக்கமாக நாம் கூறலாம். தனக்கு எதிரான சூழ்நிலைகள், எதிரான போராடுகள் தனக்கு வளமும் பொறுமையும் ஆற்றலும் இருக்கிறது என்பதை ஈரான் நிரூபித்துள்ளது. ஈரான் இஸ்ரேலிலிருந்து 1500 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ஆனால் இந்த இஸ்ரேலை காசா, லெபனான், சிரியா, ஈராக், மேற்கு கரை, யேமன் என்று மற்றும் ஈரானையும் சேர்த்து ஏழுபுறம் வெற்றிகரமாக சூழ்ந்து கொண்டிருக்கிறது.
இருந்தாலும் இந்த 12 நாள் போரில் தனது இலக்குகளை அடைந்துவிட்டதாக இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு செவ்வாய்க்கிழமை இரவு தொலைக்காட்சி உரை ஒன்றில் தெரிவித்தார். அந்த வரலாற்று சிறப்பு மிக்கது எனவும் பல தலைமுறைகளுக்கு நினைவு கொள்ளப்படும் எனவும் நெதன்யாகு தெரிவித்தார். வெற்றி பெற்றதாக நெதன்யாகு சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் பென்டகன் முதல் உளவு அறிக்கையின்படி அணுசக்தி மையங்கள் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதல் ஈரானின் அணு ஆயுத திட்டத்தை அழிக்கவில்லை. ஆனால் ட்ரம்ப் இந்த அறிக்கைகளை நிராகரித்துள்ளார். இதுபோன்ற ஒரு சூழ்நிலையில் இந்த 12 நாள் போர் மூலம் இஸ்ரேலுக்கு கிடைத்த பயன் என்னவென்றால் ஒன்றுமே கிடையாது. போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்ட பின்னர் ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமானி தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிலில், ஈரானின் மக்களையும் அதன் வரலாற்றையும் அறிந்தவர்கள் ஈரான் ஒரு சரணடையக்கூடிய நாடு அல்ல என்பது தெரியும் என்று கூறிக்கொண்டிருக்கிறார். போர்ச்சுகலில் உள்ள மின்ஹோனா பல்கலைக்கழகத்தில் இஸ்லாமிய சர்வதேச உறவுகளுக்கான பேராசிரியராக இருப்பவர் திரு முகமது. ஈரான் அணுசக்தி திட்டம் கடந்த 12 நாட்களில் மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்துவிட்டது. அதன் கேள்விக்கே இடமில்லை. நாடன்ஸ், போர்ட்டோ, இஸ்பஹான் ஆகிய இடங்களில் பல ஆண்டுகளாக ஈரான் யுரேனியம் செறிவூட்டல் நடந்து வருகிறது. இஸ்ரேல் பல ஈரானிய விஞ்ஞானிகளை கொன்றுள்ளது. தேவையான கட்டமைப்புகளை உருவாக்குவது முக்கியம்தான். ஆனால் ஒரு புதிய தலைமுறையை சேர்ந்த விஞ்ஞானிகளை தயார்படுத்துவது அதைவிட கடினமான காரியம் என மிடில் ஈஸ்ட் ஐ சேர்ந்த இணையதளத்துக்கு அளித்த பேட்டியில் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் மிஸ்டர் முகமது இஸ்மாயில் கூறுகையில், இவ்வளவு இழப்புகளுக்கு பின்னரும் ஈரானின் ஏவுகணை திட்டம் தனது முத்திரையை பதித்துள்ளது. இஸ்ரேல் மற்றும் அதன் கூட்டாளிகளின் வான் பாதுகாப்பு அமைப்புகளை துளைத்து செல்லக்கூடிய ஈரான் ஏவுகணைகளை ஈரானிய ஏவுகணைகளால் சாதிக்க முடிந்திருக்கிறது. இந்த 12 நாள் போரில் அமெரிக்கா, இஸ்ரேல் உடன் இருந்த பிற மேற்கத்திய நாடுகள், சர்வதேச மன்றங்கள் அதற்கு ஆதரவு அளித்தன. ஆனால் மறுபுறம் ஈரானின் தனிமையாக போராட்டமும் அமெரிக்க அதிபர்களை விட டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேலுக்கு ஆதரவாக பார்க்கப்படுகிறார். காசாவில் ஒரு போர் நிறுத்தத்தை கொண்டு வர ட்ரம்ப் மறுத்திருக்கிறார். ஆனால் ஈரான் தன் இலக்கை அடைந்ததா? வரும் நாட்களில் இஸ்ரேல் ஈரான் உறவுகளில் நாம் காண முடியும். இஸ்ரேல் 1967இல் பெரிய வெற்றி பெற்றதாக ஜிந்தால் ஸ்கூல் ஆஃப் இன்டர்நேஷனல் அஃபேர்ஸின் தலைவரும் ஃப்ரெண்ட்ஸ் இந்தியா க்ளோசஸ்ட் ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஸ் என்ற நூலின் ஆசிரியருமான ஸ்ரீராம் சாலியா கூறுகிறார். சாலியா கூறுகையில், 1967இல் 6 நாள் போரில் இஸ்ரேல் பெற்ற வெற்றியுடன் ஒப்பிடுகையில் இது ஒன்றுமே இல்லை.
இந்த முறை இஸ்ரேல் தனது வலிமையை காட்டியதுடன் போரில் ஆதிக்கம் செலுத்தியது. மொத்த வான்பரப்பையும் இஸ்ரேல் தனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்தது. ஆனால் 1967இல் எட்டியதைப் போல் இலக்கு எட்டப்படவே இல்லை. மேலும் மிஸ்டர் சவுலியா தெரிவிக்கையில், ஈரானின் பாலிஸ்டிக் ஏவுகணை ஆற்றல் இன்னமும் இருக்கிறது. ஈரானிடம் குறைந்தது 2500 பாலிஸ்டிக் ஏவுகணைகள் இருப்பதாக நம்பப்படுகிறது. அதிலும் இந்த போரில் பயன்படுத்தியிருப்பது வெறும் 25 விழுக்காடுகளே. இதை போன்றதொரு சூழ்நிலையில் இஸ்ரேலில் ஈரானின் ஒட்டுமொத்த அணுசக்தி திட்டத்தையோ பாலிஸ்டிக் ஏவுகணையின் ஆற்றல்களையோ அழிக்க முடியவில்லை என்பதை நாம் உறுதியாக கூறலாம். 1967 போரில் இஸ்ரேல் பெரிய வெற்றியை பெற்றது. இஸ்ரேல் அந்த போரில் வெற்றியை மட்டுமல்ல, மற்றவர்களின் நிலங்களையும் அபகரித்தது. இஸ்ரேல் ஒருவேளை ஆட்சியை கவிழ்த்திருந்தால் 1067இல் பெற்ற அதே வெற்றியை பெற்றதாக சொல்லலாம். ஈரானும் அதற்கு சொந்தமான திறன்கள் உள்ளன. ஈரானின் ஏவுகணைகள் 10 விழுக்காடு இஸ்ரேல் வான்பரப்பு அமைப்புகளை தொலைத்து கொண்டு செல்வதில் வெற்றி பெற்றுள்ளன. இதுவே பெரிய விஷயம். ஈரானின் இந்த சாதனைக்கு பதிலடி தருவதில் இஸ்ரேல் தோற்றதாகவே நாம் கருதலாம். ஆனால் இந்த போர் பல மாதங்கள் தொடர்ந்திருந்தால் பதிலடி தருவதில் ஈரான் தனது ஆற்றலை காட்டி இருக்கும். ஈரானின் இந்த போர் பல மாதங்கள் நீடித்திருந்தால் இஸ்ரேல் தன்னால் தாக்குப்பிடிக்க முடியாது என்பதை நெதன்யாகு மிக தெளிவாக புரிந்து கொண்டார். போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கும் ஒப்புக்கொண்டார் என்கிறார் சாலியா. இண்டிபெண்டன்ட் நியூஸ் செய்திகளுக்காக உருவாக்கப்பட்ட ஆவணப்படம். இதில் பல்வேறு தொகுப்புகள் பெறப்பட்டுள்ளன. நன்றி, வணக்கம்.